உலகெங்கிலும் இருக்கும் O S Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. O S Bakthi நேயர்களுக்கு நான் ரொம்ப புதுசு. எப்பயுமே இந்த புதுசாக வர்றவங்களை எப்போ பார்த்தாலும் ரேக்கிங் சார். என்ன டெய்லி ஒரு புது புது சேனலில் போகிறேன், போகிற இடமெல்லாம் ரேக்கிங் பண்ணுறாங்க. ஏதாவது கமெண்டில் ஏதாவது போடுறாங்க. ஆனால் ஒரு தடவை நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் திரும்ப மீண்டும் நம்ம ஷோ தான் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வகையில் நாம் தொடர்ந்து பணியாற்றப் போகிறோம் இந்த சேனலில். இன்று புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நியூ இயர் நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகிறது? மலர் செண்டுகளை பரிசாக்கப் போகிறதா அல்லது பணமழை கொட்டப் போகிறதா? யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க? சார் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை மட்டும் கெ கிடைக்கவே மாட்டேங்குது. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் சார், எனக்கு இந்த நோய் மட்டும் தீராத நோயாக இருக்குது sir. Sir whatever may be the cause, whatever may be the cause, அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனே சரியாகும், கவலைப்பட வேண்டாம். அவ்வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த வருடம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என மூன்று பெயர்ச்சிகள் இவ்வருடம். ஸோ அதில் இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகள் என்னெல்லாம் தரப்படும்? ஸோ மிக்சடாக பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒன்று இந்த பயிற்சியில் நம்ம நமக்கு நல்லா இல்லைன்னாலும் இன்னொரு கிரகம் பயிற்சி ஆகும்போது அதில் நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று சனி கொடுக்க போகிறார், இல்லை குரு கொடுக்க போகிறார், இல்லை ராகு கேது கொடுக்க போகிறார். எல்லாம் நமக்கு அப்பாக்கள் தானே, எல்லாமே நம்ம ஒரு தெய்வங்கள் தானே. இந்த தெய்வம் தரலன்னா அந்த தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வேலை ஆனால் போதும். ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி புத்தாண்டிலே பல புதிய விஷயங்களை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். அவ்வகையில் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். kumbarasiக்காரர்களுக்கு, kumbarasiக்காரர்கள் தான் அடடடடா அடடா மழடா அடமழடா இந்த மாதிரி தான். ஒரு மனிதனுக்கு கொஞ்ச நெஞ்சம் சந்தோஷம் வந்தா பரவாயில்ல, ரெண்டிலே சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அட போங்க குருஜி, ஏழரை சனினாலும் நாம் பட்ட பாடு நாய் படுமா பேய் படுமா? உண்மைதான். யார் இல்லைன்னா மகர ராசிக்காரன் கூட தான் கஷ்டப்பட்டான், இதோ மீன ராசிக்காரன் கூட தான் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு என்ன செய்யறது? ஆனால் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி வந்த பாக்கியத்தை நீங்கள் தானே என்ஜாய் பண்ணுறீங்க சார். ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வந்திருக்கிறார், தனலாபங்கள் கிடைக்க போகிறது சார். நீங்கள் ஃபோன் எடுப்பீங்க, nine eight four three one one two three four five six. Hello mister, hello hello mister கடங்கார், ஆமாம் அந்த காசு இருபதாயிரம் வாங்குறேன், நீங்கள் வரவே இல்லை. What is this nonsense? ஊரில் எல்லாரும் என்னை பற்றி என்ன கேவலமாக நினைப்பாங்க. நாளைக்கு ஒம்பது மணிக்கு வந்து வாங்கிக்கிறியாடா வாடா அப்படின்னு வச்சுட்டு நீங்களே ஃபோன் பண்ணி ஒம்பது மணிக்கெல்லாம் கடங்காரனுக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ மிஸ்டர் கடங்காரர், எங்கே இருக்கீங்க? அந்த அளவுக்கு பணம் என்ன செய்யறதுன்னு தெரியாது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த வண்டி லைட்டாக ஒரு டிங்கரிங் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த வண்டி இப்போ நல்லா தானே இருக்குது, அது ஏன் செலவு பண்ணுற? சும்மாவே செலவு பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு பணம் வரும். ஒரே நீங்கள் குடித்தா கூல் ட்ரிங்க்ஸ் தான், ஒன்லி பீஸா பர்கர் மட்டும்தான் சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி இந்த ஒன் இயர் உங்கள் வ உங்கள் காட்டில் மழை சார், உங்கள் விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பணமோ பணம். குருஜி கேட்குறதுக்கு எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது தெரியுமா? உங்கள் பாருங்கள், நல்லா புரிஞ்சுங்க. நான் எப்பவும் சொல்கிறேன், நம்ம OH YES BAKTHI சேனலாக டெய்லி பார்த்தீங்கன்னா இது போன்ற நல்ல விஷயம்லாம் கேட்டுனே இருக்கேன் சார். இன்றைக்கெல்லாம் வந்து சார் நாட்டில் நல்ல விஷயம் சொல்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சார். முன்னெல்லாம் எவனா ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசுவான், அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், கெட்ட வார்த்தை பேசுகிறான்னு நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி எவனாவது ஒருத்தன் தான் சார் நல்ல விஷயம் சொல்கிறான். டிவியை திறந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், சென்னை அழிஞ்சு போயிடும், மூழ்கி போயிடும், சுனாமியில் செத்து போயிடுவீங்க, ஐயோ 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 என்ன எங்களை வாழ விடுங்கடா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐந்தாம் வீட்டிலே குரு, ரெண்டு கூடிய தனாதிபதி ஐந்தாம் வீட்டில் யோகஸ்தானத்தில் இருக்கிறார். தனாதிபதி யோகஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்? பலவிதமான யோகங்களை உண்டாக்கி தருகிறார். தனலாபம், தொழில் லாபம் போன்ற அத்தனை லாபத்தை உருவாக்கி தருகிறார் இந்த குரு பகவான். அஞ்சுல குரு வந்துட்டதுனால குழந்தை பிராப்தி ஓகே ஆயிடுச்சு. குழந்தை பிராப்தி ஓகே ஆனது மட்டும் கிடையாது, ஐந்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதை பார்க்கிறார். பாக்யஸ்தானத்தை பார்த்துட்டார். அதிர்ஷ்டத்தில் திளைக்கப் போகிறீர்கள். அதிர்ஷ்ட நேரம் உங்களுக்கான அதிர்ஷ்ட நேரம்னா எது அப்படின்னா அதுதான் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்ட நேரம். ஒன்பது பதினொன்னை பார்க்கிறார், லாபத்தை. அடாடடா, உக்காந்துருக்கிறது ஐந்தாம் இடம், பார்க்கிறது பாக்யஸ்தானம், லாபஸ்தானம், உடம்பு. சார் இதுக்கு மேலே உங்களுக்கு என்னதான் சார் வேணும் தெரில சார். நீங்களே எழுதிக்கிங்க, ஒரு ஏ ஃபோர் சீட் எடுங்க, எழுதிக்கிங்க. நாலஞ்சு வீடு, ஏழு எட்டு போ ஏழு எட்டு இது ஏழு எட்டு காரு அதானே பார்த்தேன், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வரிசையாக சில பேர் எழுத சொன்னால் எழுதிடுவான், மனைவி இணைவி துணைவி ஒரு நாலஞ்சு எழுதிடுவான். வேணாம், அதெல்லாம் வேணாம். ஸோ அப்போ என்னென்ன வரம் வேணுமோ எல்லா வரத்தையும் இந்த சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்க போகிறீங்க. சந்தோஷமான ஒரு வருடம் மட்டுமல்ல, ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் போட்டித் தேர்வுகளில் வெற்றியை உண்டாக்கி தருவார். டிஎன்பிஎஸ்சி மாதிரி, ஆர்ஆர்பி மாதிரி, பிஎஸ்ஆர்பி மாதிரி. சார் கேட் எக்ஸாம் எழுதுனா நான் கேட்லேயே உட்காந்துருக்கேன், கேட்லேயே தான் சார் உட்காந்துருக்கேன், உள்ளே விட மாட்டேங்கிறேன் சார். கவலைப்படாதீங்க, இந்த வருஷம் நீங்கள் கேட்டுக்குள்ளே போயிடுவீங்க. ஸோ அப்போது உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றியை பரிசளித்து தருவார். ரெண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். யாருக்கெல்லாம் கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, கண் பார்வைகள் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி வந்து காட்ரியாட்டிக் ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறான் சார், அதெல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கான ஆப்ரேஷனே இல்லாமல் தெளிவாக கண்ணு சரியாயிடும் போன்ற விஷயங்களெல்லாம். அதே மாதிரி உங்களுக்கு மனைவியுடனான சச்சரவுகள், ரெண்டு குடைவன் ரெண்டுனா குடும்பஸ்தானம், அதில் சனி பகவான் இருப்பதால் சச்சரவின்றி சகானருகில் இச்சகம்பால இன்னருள் தாத்தா, இந்த சனி பகவானோட பதியமே. இப்போ சச்சரிவின்றி சகாநெறியில், அப்போ சச்சரவே இருக்காது, மனைவியோட கான்ட்ரவர்சிஸே இருக்காது. எது எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைன்னு தோணுதோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அவங்க உங்களுக்கு என்ன எனிவே என்ன பண்ண போகிறாங்க, நம்ம கூட சண்டை போட போகிறாங்க, அதான target. Okay you start you continue அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு கேஷுவலாக இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் புரிந்து கொண்டு அனுசரித்து வாழ பழக துவங்கி விடுவீர்கள். அதே மாதிரி சீட்டு போட்ட பணம் ஒரு தூக்கிட்டு ஓடி போயிட்டான் குருஜி, ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கவே இல்லை, அவன் எங்கே போய் ஒழிஞ்சானே தெரில, அந்த மாதிரி சீட்டிங், நம்பிக்கை துரோகம் போன்ற விஷயங்களால் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அவன் அந்த ஆள் கையில் கிடச்சி அவனே பணத்தை திருப்பி தந்து போன்ற அற்புதங்களெல்லாம் நடக்கும். ஸோ அந்த சனி பகவான் ரெண்டிலிருந்து ரெண்டு பத்தாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, கடைக்கு கூட்டமே இல்லை, வியாபாரம் படுத்துருச்சுன்னு நான் நினச்சேன், எங்கேருந்து தான் இந்த ஐடியா வந்ததுன்னே தெரில. ஆட்டோ மிரர் இப்படி இருந்து சார், ஆட்டோ மிரரை மடக்கி வைக்க சொன்னாங்க, பிஸ்னஸ் பிச்சுட்டு போகுது சார். அது ஏன் ஆட்டோவாக இருந்தால் பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவனோட ஆட்டோ மிரரை மாதிரி லாஜிக்கே இல்லாமல் சொல்கிறீங்களே குருஜி, லாஜிக்கே இல்லைல்ல. அதான் சனி பகவான். சனி பகவான் பத்தை பார்த்துட்டாருன்னா லாஜிக்கே இல்லாமல் ப்ளஸ் பண்ணுவார். ப்ளஸ் பண்ணணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டான்னா காரணம்லாம் தேவையில்லை. அதே மாதிரி உங்களை போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கனாலும் காரணம்லாம் தேவையில்லை. அதே மாதிரி தான். ஸோ சனி பகவான் உங்களுக்கு ப்ளஸ் பண்ண போகிறார். சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருக்க போறீங்க. கும்பராசிக்காரர்களா நூற்றுக்கு முந்நூறு மார்க்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.